அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தில் ஏழு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். ஒருவர் காணாமல் போயுள்ளார்கள். நான்காவது நாளாக தேடுதல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஜனாசா கண்டுபிடிக்கப்படவில்லை. குறிப்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையானது அம்பாறை மாவட்டம் முழுவதும் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வெள்ளை கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த அனர்த்தத்துக்கு காரணம் என்னவென்று நாங்கள் பார்க்கும் பொழுது முக்கியமான சில காரணங்களை இங்கு குறிப்பிடலாம். முதலாவது மதரசா நிர்வாகிகள், இரண்டாவது மதரசா மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாமல் இருந்தது, மூன்றாவது காரணம் மதரசா மாணவர்கள் பாதுகாப்பு அங்கி அணியாமல் இருந்தது. முக்கியமாக காரைதீவு சம்மாந்துறை வீதியானது ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் முழுகின்ற வீதியாகும். இந்த வீதியால் பயணம் செய்வோருக்கு பாதுகாப்பு அங்கிகள் வழங்கப்பட வேண்டும். படகில் செல்லும் பொழுது பாதுகாப்பு அங்கி எவ்வளவு முக்கியமோ அதுபோன்று இங்கு வெள்ளமானது மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில், வீதியை முற்றுமுழுதாக மூடியிருக்கின்ற நிலையில் வாகனங்களில் செல்லும் பொழுது கட்டாயமாக பாதுகாப்பு அங்கி வழங்கப்பட்டிருக்க வேண்டும். தவறுகளிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருப்பதற்கு இந்த விபத்திலிருந்து நாங்கள் பாடங்கள் கற்றுக்கொண்டு அனுபவங்களை கற்றுக்கொண்டு நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஆகவே எதிர்காலத்தில் இந்த வீதியில் பயணிக்கும் பொழுது என்னென்ன விடயங்களை பின்பற்ற வேண்டும் என்பது இப்பொழுது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தில் மொத்தம் பதிமூன்று பேர் சிக்கியிருந்தார்கள். எட்டு பேர் வெள்ளத்தில் அடிபட்டு சென்றார்கள். ஐந்து பேர் உயிர் தப்பினார்கள். இந்த அனர்த்தத்தில் சிக்கி சக இரண்டு மதரசா மாணவர்களை காப்பாற்றி உயிர் தப்பிய ஒரு மதரசா மாணவன் என்ன நடந்தது என்று மிக உருக்கமாக விளக்குகிறார். கேளுங்கள், என்ன நடந்தது என்று சொல்கிறார்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹமாஸ் அகமது. நான் இறக்காமத்தை பிறப்பிடமாக கொண்டு தற்போது நிந்தவூர் காசிபுல் மரபு கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன். தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால், மத்ரஸாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மத்ரஸாவில் தற்காலிகமாக லீவ் விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதனூடாக நிர்வாகம், உஸ்தாத்மாரு, இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கும் ஏற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு. வழங்கி மத்ரஸாவால நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. தனியார் பஸ் பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், அவர்கள் காரைதீவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள், அதிலிருந்து டிராக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்களுக்கு கருத்து தெரிவித்தார்கள். அந்த கருத்துக்கு ஏற்ப நிர்வாகம், உஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர், எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார். அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவருக்கு போக தயாராக இருந்த டிராக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினோம். முதல் ட்ரிப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிட்டு, இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு பத்து பிள்ளைகள், அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு. பதிமூணு பதினாலு இப்படிலாம் நிறைய கருத்து வந்துச்சு. ஆனா குறிப்பாக எனக்கு தெரிய வந்தது மட்டும் இல்ல, பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள். போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில அப்படியே பத்து பிள்ளைகளாம் தண்ணியில விழுந்தார்கள். விழுந்ததை நாங்க அடுத்தறி போறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படியே கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கல. கதை வருது, எனக்கு கதை வருது, நாங்க கதை வருது இல்லம்மா, எனக்கு கதை வருது இல்லங்கால. பத்து பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்து இப்படி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். இந்த ஒருத்தரும் போய் எவ்வளோ சனம் கண்ட அந்த டிராக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு கொடியமாறு கோழையா எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள விழுந்து போறாங்க. ஒருத்தரும் காப்பாத்தல. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்கிட்ட நின்ற அந்த ஆமி போசஸ் மாட்ட போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால கும்பிட்டு போய் காப்பாத்து எங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து செல்றாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க. எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி ரெண்டு பிள்ளைகளை என்னால காப்பாற்ற முடிஞ்சது. ரெண்டு பிள்ளைகளை தான் நான் காப்பாத்தினேன். மக்க பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த பிள்ளைகளை காப்பாத்தக்குள்ள மக்க பிள்ளைகள் என் பேரை சொல்லி கூப்பிடுது, என் பேரை சொல்லி என்ன காப்பாத்துன்னு கூப்பிடுதுமா. அம்மா இந்த பேரை சொல்லி அந்த பிள்ளைகள் கூப்பிடுது. என் காதல கேட்டனா எனக்கு தூக்கமும் போயில்லம்மா. என்னமோ அப்ப இந்த தண்ணியிலேருந்து போயிட்டு தண்ணி கடும் போசா கடும் போக இழுத்து இந்த தண்ணியில போயே இல்லை, யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில. எனக்கும் என்னதான் தைரியம் அல்ல தந்தாண்டு தெரியா, அந்த தண்ணியில எனக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாஞ்சு போனேன். கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில போகக்குள்ள. கடும் உள்ளுவையும் அடியும் அந்த கம்பியில எந்த கம்பியில கடும் கடுமை டிரைவ் பண்ணி நானும் என்ன காப்பாத்தணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி செஞ்சு நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். ஏழு அந்த நீச்சல் அடிச்சு எதிர் நீச்சல் பெரிய ஏழு அந்த தண்ணியில அப்படி போச்சா போயிடுச்சு. இனி நானும் என்ன மனசை தளர விட்டேன். நாம போற இடத்த போய் பார்ப்போம். பின்னால் அப்படியோ போய் எழுந்த அளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த சைடு வழியே தான் போய் அப்படி போகலாம். மரங்கள் அம்புட்டு என் கையில குடிவட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காளஞ்சாலந்து புள்ள மேல வந்துட்டேன். மேல வந்து அவர்கிட்ட நின்றாக்கிட்ட கெஞ்சிக்கிறா, அவரோட காலெல்லாம் பிடிச்சி எனக்கு உண்மையிலேயே அவர்கிட்ட நின்ற காரதி பாட்டி உதவி செஞ்ச அவளை நான் நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன். மனசால செல்லையில அவரை நேரா சந்திக்கணும். நான் அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட் ஒன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய. எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம். எல்லாரும் முக்கியமா போன பிள்ளைகள் அவ்வளோ பேர் இருந்து வாழ்ச்சியங்க எங்களோட ஒண்டா கிடந்து எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவங்க நாங்க எல்லாரும். நாங்க ஒண்டா சிரிச்சு ஒண்டா வந்த பஸ்ஸில் இருந்தோம்மா.
எல்லாரும் துவா செய்யுங்க கட்டாயம் எல்லாரும். நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னா, எனக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதால தான் நான் தென்னுள்ளையில காப்பாற்றினேன். நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குளிக்க போனேன். என் தாய் தகப்பனுக்கெல்லாம் தெரியா, நான் தெரியாம தான் போறேன். போய் சும்மா குளிச்சு சாஞ்சி வந்து எனக்கு அதுல கொஞ்சம் கொஞ்சமா நீச்சல் தெரிஞ்சதுதான் என்னால் இந்த ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு. அதனால நான் இந்த திசை குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா, நீச்சல் கத்துக்கிறது, தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கத்துக்கிறது மிக அவசியம் என்று நான் இவரத்தை கருதுகிறேன். அதனால தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான தேவைப்பாடு நீங்க அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நெருப்பிலிருந்து எப்படி காத்து காப்பாற்றப்படணும், தண்ணியில இருந்தா தண்ணியில எப்படி நாம காப்பாற்றிக் கொள்றோம் தன்னை, ஆஹ் இப்படி காத்தடிகள் நாம எப்படி காப்பாற்றிக் கொள்றோம், நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க. கட்டாயமா நான் இதுல செல்ல வர விஷயம் சொன்னா, எங்களோட அந்த பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்க. எல்லாரும் கை ஏந்தி எல்லாரும் கேளுங்க, பிள்ளைகள் சொர்க்கம் போகணுமா.
குறித்த இந்த மாணவன் சொல்லும் விடயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையாகும். பாடசாலைகளில் நீச்சல் பயிற்சி வழங்கப்பட வேண்டும். தற்பாதுகாப்பு கலைகள் கற்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறு நீச்சல் தெரிந்திருந்தால் அந்த உயிரிழந்த மாணவர்களும் ஏனையவர்களும் உயிர் தப்பியிருப்பார்கள். ஆனால் நீச்சல் தெரியாத காரணத்தால் உயிர் தப்பவில்லை. இன்னும் ஒரு மாணவனுக்கும் நீச்சல் தெரிந்திருந்ததால் உயிர் தப்பியிருந்தார். அந்த மாணவன் சம்மாந்துறை மாணவர் ஆவார். ஆகவே நீச்சல் என்பது மிக மிக முக்கியமாக அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு படிப்பினைதான் அனைவருக்கும். இந்த மாணவன் இறக்காமத்தைச் சேர்ந்தவர். இவர் அந்த நிந்தவூர் காஷிபுல் உலூம் மதரசாவில் கல்வி கற்கின்ற ஒரு மாணவராக காணப்படுகின்றார். இவர் ஐடிஎன் நியூஸுக்கு பேட்டி வழங்கியிருந்தார். எனவே மரணித்த அந்த மாணவர்களுக்கும் உறவுகளுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். மரணித்தவர்களை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. தவறுகளில் இருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் காணப்படுகின்றது. இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் எமது ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.